chuchu TV
கதை நேரம்.
சூச்சு எப்ப எது பண்ணாலும் அதுல அவ சிறந்தவளா இருந்தா. அவ எந்த போட்டியில கலந்துகிட்டாலும் அதுல முதல் பரிச வாங்குவா.
இந்த போட்டியில முதல் பரிசு வாங்குறது யாருன்னா சூச்சு.
ஒரு நாள் மிஸ் டாரதி, அதாவது சூச்சுவோட டீச்சர், கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் பெயிண்டிங் காம்படிஷன் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பசங்களா, நாளைக்கு ஒரு பெயிண்டிங் காம்படிஷனை நாம நடத்த போறோம். ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசையும் கொடுப்போம்.
பெயிண்டிங் காம்படிஷனை பத்தி கேள்விப்பட்டதும் சூச்சு சந்தோஷப்பட்டா. நிச்சயம் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையோட இருந்தா.
எனக்கு பெயிண்டிங் ரொம்ப நல்லா வரும். நான் ஒரு நல்ல படத்தை வரைய போறேன். பரிசையும் ஜெயிக்க போறேன்.
அடுத்த நாள் காலையில பசங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு பெயிண்ட்ஸையும் பெயிண்டிங் பிரஷஸையும் கொண்டு வந்தாங்க. மிஸ் டாரதி பசங்க எல்லாருக்கும் பேப்பர் ஷீட்டை கொடுத்தாங்க.
நீங்க எல்லாரும் ஃபாரஸ்ட பெயிண்ட் பண்ணணும் பசங்களா. பெயிண்ட் பண்ணி முடிச்சதும் வந்திருக்கிற ஜட்ஜஸ் அத பார்த்து யாரு ஜெயிச்சிருக்காங்கறத அறிவிப்பாங்க. புரிஞ்சுதா?
சூச்சுவும் மத்த பசங்களும் ஃபாரஸ்ட் பிக்சரை பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சூச்சு பெயிண்ட் பண்ணி முடிஞ்சதும் அவ பெயிண்டிங்கை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா.
என் ஃபாரஸ்ட் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஜட்ஜஸ் நிச்சயமா எனக்கு தான் அந்த பரிசு கொடுப்பாங்க.
சூச்சுவும் மத்த பசங்களும் அவங்க அவங்க வரைஞ்ச பிக்சர்ஸ மிஸ் டாரதி கிட்ட கொடுத்தாங்க. மிஸ் டாரத்தியும் பசங்க பண்ண பெயிண்டிங்க சுவத்துல மாட்டி வச்சாங்க. வந்திருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே ரொம்ப நுணுக்கமா அந்த பெயிண்டிங்ஸ கவனிச்சாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஜட்ஜஸ் போட்டியில ஜெயிச்சவங்கள அறிவிச்சாங்க.
இந்த பெயிண்டிங் போட்டியில முதல் பரிசு ஜெயிச்சது யாருன்னா சீகா.
ஹுர்ரே!
சூச்சு ரொம்ப வருத்தப்பட்டா.
நான் வரைஞ்ச பெயிண்டிங் நல்லா இருந்தது. ஆனா ஏன் ஜட்ஜஸ் அந்த பிரைஸை எனக்கு கொடுக்காம விட்டாங்க?
சூச்சு மிஸ் டாரத்தி கிட்ட போனா.
நான் ஏன் இந்த பிரைஸ் ஜெயிக்கல மிஸ் டோரத்தி? நான் வரைஞ்சது நல்லா இல்லையா?
மிஸ் டாரத்தி சூச்சுவோட வேதனைய நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. சூச்சுவுக்கு புரிய வைக்க மத்தவங்க வரைஞ்ச படங்களை சூச்சுவுக்கு காட்டுனாங்க.
சூச்சு, நீ வரைஞ்ச பெயிண்டிங் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா மத்த பசங்க என்ன வரைஞ்சிருக்காங்கங்கறதையும் நீ பார்க்கணும்.
மிஸ் டாரத்தி பசங்க வரைஞ்ச எல்லா பெயிண்டிங்ஸையும் ஒண்ணு விடாம காட்டுனாங்க. பெயிண்டிங்ஸ் எல்லாமே அழகா இருந்ததை சூச்சு புரிஞ்சுக்கிட்டா.
இந்த பெயிண்டிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் மிஸ் டாரத்தி சீகா வரைஞ்சதையும் சூச்சுக்கு காட்டுனாங்க.
சீக்கா வரைஞ்சத நல்லா பாரு சூச்சு.
வாவ் மிஸ் டோரத்தி, சீக்காவுடைய பெயிண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆஹா, ஆமா சூச்சு, அதனால தான் ஜட்ஜஸ்க்கும் பிடிச்சிருந்தது. விஷயம் என்னன்னா, ஒரு பரிசு மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த காரணத்தினால அவங்க இத சூஸ் பண்ணாங்க.
ஓ,
ஒரு விஷயத்த நாம எப்பவும் மறக்க கூடாது சூச்சு. நாம பல விஷயங்கள்ல சிறப்பா இருக்கலாம். ஆனா நம்மள போலவே நிறைய பேரு இருப்பாங்க, நம்மள விடவும் சிறந்தவங்களா இருப்பாங்க. அதனால நாம எப்பவும் ஜெயிப்போம், எப்பவும் நாம தான் முதல் பரிசு வாங்குவோம்னு நினைக்க கூடாது. புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது மிஸ் டோரத்தி.
உனக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், இதையும் ஞாபகம் வச்சுக்கோ. எப்பவும் நம்ம மனச தளர விடக்கூடாது. எதுவா இருந்தாலும் அதை பிராக்டிஸ் செஞ்சுட்டே இருக்கணும். அப்பதான் நாம இன்னும் பெட்டர் ஆவோம்.
அதை கேட்டதும் சூச்சு போட்டியில வெற்றி பெறாததை நினைச்சு வருத்தப்படல. அதுக்கு பதிலா தன்னுடைய திறமையை வளர்த்துக்க இன்னும் அதிகமாவே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சா. அடுத்த காம்படிஷனுக்கும் தயாராக ஆரம்பிச்சா.
தோட்டத்துல படர்ந்து சுத்துற பட்டாம்பூச்சிகளை சூச்சுக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு நிற பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும், மஞ்சள் நிற பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும், கருப்பு நிறமும் அவளுக்கு பிடிக்கும், நீல நிறமும் அவளுக்கு பிடிக்கும், இளஞ்சிவப்பும் பிடிக்கும், பச்சை நிறமும் பிடிக்கும். கலந்த வண்ணங்கள்ல இருக்கிற பட்டாம்பூச்சிகள் கூட அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். வரிகள் இருக்கிற பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும். அதோட உடம்புல புள்ளிகள் நிறைஞ்ச பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும்.
வணக்கம் பட்டாம்பூச்சிகளா, நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூச்சு அந்த பட்டாம்பூச்சிகளை பின்தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சா. அதுங்களை பிடிக்கிறதுக்கும் அதுங்களை தொட்டு பாக்குறதுக்கும்.
எனக்கு உங்க எல்லார் கூடயும் சேர்ந்து விளையாடணும். நீங்க என் கூட சேர்ந்து விளையாடுவீங்களா? நீங்க எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க எல்லாருமே என் பக்கத்துல வரணும். நான் உங்களை தொட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
பட்டாம்பூச்சிகள் எல்லாம் சூச்சு தலைக்கு மேல சுத்தி சுத்தி வந்துச்சுங்க. ஆனா சூச்சுக்கு நெருக்கமா எந்த பட்டாம்பூச்சியும் வரல. அதனால அதுங்கள தொலைவுல இருந்து பார்க்கலான்னு சூச்சு முடிவு பண்ணா.
நீங்க எல்லாரும் வெக்கப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது பட்டாம்பூச்சிகளா. அதனால நான் உங்களை தொலைவுல இருந்தே பாக்குறேன்.
ஒவ்வொரு நாள் காலையிலயும் தோட்டத்துல இருக்கிற பெஞ்ச்ல வந்து சூச்சு உக்காந்து அழகா படர்ந்து ஆடுற பட்டாம்பூச்சிகளை பார்த்து ரசிப்பா. அதுங்களோட ரெக்கைகளை வச்சு அதுங்க செய்யற விஷயத்த பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போயிடுவா.
நீங்க நிறைய அற்புதமான விஷயங்களை செய்யறீங்க. என்ன ரொம்ப வியக்க வைக்கிறீங்க.
ஒரு நாள் காலையில சூச்சு பட்டாம்பூச்சிகளை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பயங்கரமான விஷயம் நடந்தது. ஒரு அழகான மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி சிலந்தி வலையில மாட்டிக்கிச்சு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அந்த பட்டாம்பூச்சி ரொம்ப கடினமா முயற்சி பண்ணுச்சு. அதால எதுவும் செய்ய முடியலேங்கிறத சூச்சு கவனிச்சா.
சூச்சு அந்த பட்டாம்பூச்சி கிட்ட ஓடி போனா.
அட கடவுளே, இந்த குட்டி ரொம்ப பாவம். நீ சிலந்தியோட வலையில மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம தவிக்கிறல்ல.
சூச்சு அந்த பட்டாம்பூச்சியோட ரெக்கைகளை மென்மையா பிடிச்சு அதுக்கு வலிக்காம அத சிலந்தி வலையில இருந்து எடுத்து விட்டா. மத்த பட்டாம்பூச்சிகள் எல்லாம் இத கவனிச்சுதுங்க. சூச்சு எடுத்த பட்டாம்பூச்சிய ஒரு பூவுல வச்சா. சீக்கிரமே அந்த சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி தன்னோட ரெக்கைகளை வச்சு பறக்க ஆரம்பிச்சிடுச்சு.
அற்புதம்! நீ குணமாயிட்ட பட்டாம்பூச்சி. இப்ப நீ உன் நண்பர்களோட போகலாம். அவங்க கூடவே தோட்டம் முழுக்க சுத்தி விளையாடலாம். ஜாக்கிரதையா இரு. மறுபடியும் அந்த சிலந்தி வலையில மாட்டிக்காம கவனமா இரு.
அடுத்த நாள் காலையில சூச்சு தோட்டத்துக்கு போய் நின்னு அவளோட கண்களை மூடிக்கிட்டா.
இன்னைக்கு நான் என்னோட கண்களை மூடி நிக்க போறேன். மொத்த பட்டாம்பூச்சிகளும் என் பக்கத்துல வந்து போகணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு மாயாஜாலமான விஷயம் நடந்தது. எல்லா பட்டாம்பூச்சிகளுக்கும் சூச்சுவ ரொம்ப பிடிச்சதுனால அதுங்க சூச்சுவ சூழ்ந்ததுங்க. சில பட்டாம்பூச்சிகள் அவளுடைய தோல்லையும் அவளுடைய கைகள்லயும் போய் உக்காந்ததுங்க. அப்புறம் சூச்சு தன்னோட கண்களை திறந்தா. தனக்கு பிடிச்ச பட்டாம்பூச்சிகள் அவளை பார்த்து சிரிக்கிறதையும் அவ கவனிச்சா. மத்த பட்டாம்பூச்சிகள் கூட அவ கிட்ட வந்ததுங்க. தன்னோட நண்பனுக்கு உதவி செஞ்சதுனால அந்த பட்டாம்பூச்சிகள் சூச்சுவுக்கு நன்றி சொல்லுச்சுங்க. இதனால சூச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
என்னோட கனவு நிஜமாயிடுச்சு. எல்லா பட்டாம்பூச்சிகளும் என் பக்கத்துல வந்துடுச்சு.
தோட்டத்துல பட்டாம்பூச்சிகளோட விளையாடுறதுனால சூச்சுவுக்கு நேரம் ரொம்ப நல்லாவே போச்சு. சூச்சு போய் உதவி செஞ்ச அந்த சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி சூச்சுவோட காதுக்கு பக்கத்துல போய் அதோட பேரை சொல்லுச்சு.
அட, உன்னோட பேரு பட்டா? உன் பேரு ரொம்ப அழகா இருக்கு.
நீங்க எப்போவாவது தோட்டத்துல விளையாடும் போது ஏதாவது ஒரு சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சிய பாத்தீங்கன்னா அதோட பேரு பட்டான்னு கேளுங்க. ஒருவேளை அதுவா இருந்தா அதுதான் சூச்சி உதவி செஞ்ச சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சின்னு தெரிஞ்சுக்கோங்க.
கவலைப்படாத ஒலிவியா, நீ பயப்படாம போ. உனக்கு அங்க நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க.
எல்லா பசங்களும் நல்ல எண்ணங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கர்ஸ்லி பிளே கிரவுண்டுக்குள்ள நுழைஞ்சான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
காஸ்ட்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.